ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் அவசியம் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம். இதை சொல்வதாலும் கேட்பதாலும் அனைத்து பாபங்களையும் போக்கும் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் தரும் ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாம ஸ்தோத்திரம் அர்த்தத்துடன் தெரிந்து கொள்ளலாம்.
இந்த ஸ்தோத்திரத்தை தினமுமே பாராயணம் செய்யலாம். இயலாதவர்கள் ஏகாதசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி
மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விசேஷ நாட்களில்
தவறாமல் ஒரு முறை சொல்லவோ கேட்கவோ செய்யலாம். அதனால் ஒருவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார் மற்றும் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பெறுகிறார். இன்னும் பல பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம பதிவுக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பல ஸ்தோத்திரங்கள் சொல்றோம். அந்த ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்கள்லாம் இறைவனை புகழ்ந்து பாடும் பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்லலாம். மந்திரம் அப்படின்றதுக்கு மனம் திராயத்தே இதி மந்திரஹ, எதனால் மனம் காப்பாற்றப்படுகிறதோ, எதனால் மனம் விடுதலை அடைகிறதோ அது மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் அனாதியானவை. அவை வேதம், உபனிஷத், ராமாயணம், மகாபாரதம் போன்ற காவியங்கள்லேருந்து எடுத்து சொல்லப்பட்டவை.
பக்தியில ஒன்பது வகை இருக்கு. அந்த ஒன்பது வகை பக்திகள்ல
முதல் மூன்றானது ஸ்ரவணம், மனனம், கீர்த்தனம். இவை மூன்றுமே ஸ்தோத்திரங்களோட தொடர்புள்ளவை. இறைவனையே வேத மந்திர ஸ்வரூபன் அப்படின்னு சொல்லி துதிக்கிறோம். ஸ்தோத்திரங்களை ஜபிக்கிறதுனால மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும், அதாவது இப்போதே உடனுக்குடன் அளவற்ற பலன் அளிக்கக்கூடியது ஸ்தோத்திரங்கள். இவற்றை சொல்வதனால மனம் அலைப்பாயாம ஒருமைப்படுகிறது, மன அமைதி, மன மகிழ்ச்சி உண்டாகிறது. அதனால் நாம் மற்ற வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடிகிறது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ஸ்தோத்திரங்களில் மிக சிறப்பான ஒன்று மகாபாரதம் வன பருவத்துல ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதத்துல வரக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண துவாதசநாம ஸ்தோத்திரம். ஸ்ரீ கிருஷ்ணரே அர்ஜுனனுக்கு துவாரகையில உபதேசிச்சது. இந்த பன்னிரண்டு நாமங்கள்னால எல்லா பாபங்களும் தொலையும். அப்படி இருக்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் எதற்கு? நான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல, இதுல சொல்லப்பட்டிருக்கிறத சொல்லியிருக்கேன். விஷ்ணு சஹஸ்ரநாமம் எதற்கு அப்படின்னு கேட்பதன் மூலம் இந்த ஸ்தோத்திரத்தோட பெருமையை கிருஷ்ணனே நிலைநாட்டியுள்ளார். அவ்வளவு மிகச்சிறந்த பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஸ்தோத்திரம் இது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முனிவர்களே, அந்தம் இல்லாதவன், அதாவது முடிவில்லாதவனும் மகாத்மாவானுமான கோபாலனுடைய துவாதச நாம ஸ்தோத்திரங்களை கேளுங்கள். இது மகாத்மா ஸ்ரீ கிருஷ்ணனால் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. துவாரகையில யசோதையின் சன்னதியில இது பிரார்த்திக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் எதற்குப்பா? அதை விட எளிமையானதை சொல்றேன் கேளு. எந்த பகவான் நாமங்களை சொல்றதுனால எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை அடைவாயோ
அந்த நாமங்களை நான் உனக்கு சொல்லித்தரேன் கேளு அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். நாம அதை பார்க்கலாம். முதலாவது நாமம் ஹரி, ஹரதி இதி ஹரி, அதாவது துக்கம் பாபங்களை போக்குபவர். ரெண்டாவது கேசவன், அழகிய கூந்தலுடையவர், கேசி என்ற அரக்கனை வதம் செய்தவர். மூன்றாவது பத்மநாபன், நாபியில் தாமரையை உடையவர், உந்தி கமலத்தான் அப்படின்னு அழைக்கப்படுபவர். நான்காவதாக வாமனன் என்ற நாமம், குறுகிய உருவமுடைய வாமனாவதார வாமனரை இது குறிக்கிறது. ஐந்தாவது வேத கர்ப்பக, அதாவது வேதங்களையெல்லாம் தன்னுள் அடக்கியவர் அப்படின்றதுதான் இதற்கு பொருள். ஆறாவது மதுசூதனன், மதுன்ற அரக்கனை வதைத்த மதுசூதனன். ஏழாவதாக வாசுதேவன் என்ற நாமம், வசுதேவனின் மைந்தன்றதுனால வாசுதேவன். வாசு என்ற சொல் அனைத்து பிரபஞ்சத்தின் ஆன்மாவை குறிக்கிறது. அதனால வாசுதேவன்னா சர்வ வியாபி அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது நாமம் வராக, அதாவது விஷ்ணு பன்றி உருவம் எடுத்த வராக அவதாரம் எடுத்தது. ஒன்பதாவது புண்டரி காக்ஷன், அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவன், கமலக்கண்ணன். பத்தாவதாக ஜனார்தனன், மக்களுக்கு இறங்கி வந்து உதவுபவராம், பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கக்கூடியவர், ஜனங்களால் சுபிக்ஷ மற்றும் செல்வத்திற்காகவும் மோட்சத்திற்காகவும் துதிக்கப்படுபவர், தீயவர்களை தண்டிப்பவர் அப்படின்னு பொருள்படுறது. பதினொன்னாவதாக கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணன் கருமை நிறமுடையவன், கர்ஷயதி இதி கிருஷ்ணக, அனைத்தையும் எல்லோரையும் ஆகர்ஷிப்பவன், ஈர்ப்பவன், அனைத்து பாபங்களையும் போக்குபவன். பன்னிரெண்டாவது நாமம் ஸ்ரீதரன். ஸ்ரீ என்றால் திருமகள் மகாலட்சுமி, அந்த அன்னை லக்ஷ்மியையே மகாலட்சுமியை மார்பில் அணிந்தவர். இன்னும் என்ன சொல்றாருன்னா, ஹே பல்குணா, அதானோ உத்தர பல்குனி நட்சத்திரத்துல பிறந்ததுனால அர்ஜுனன் பல்குணன் அப்படின்னு அழைக்கப்படுறான். ஹே பல்குணா, என்னால சொல்லப்பட்ட இந்த பன்னிரண்டு நாமாக்களை யார் ஒருவர் காலை, நண்பகல், மாலைன்னு மூணு வேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியத்தையும் சொல்றேன் கேளு அப்படின்னு இந்த பலஸ்ருதியில சொல்லியிருக்கார். நம்ம அதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால ஆயிரம் முறை சாந்திராயண விரதம். இங்க நான் ஒண்ணு சொல்ல விருப்பப்படுறேன். நானும் பல விஷயங்களை படிக்கிறது மூலமா கேட்கறது மூலமா தான் தெரிஞ்சுனது தான் நான் இங்க சொல்றேன். இதுல ஏதானும் தவறு இருந்தாலோ இல்ல மாற்றம் இருந்தாலோ தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதாவது ஆயிரம் முறை சாந்திராயண விரதம். சாந்திராயண விரதம்னா என்ன? இந்த விரதத்துல அமாவாசை அன்னைக்கு உபவாசம் இருந்து வளர்பிறையில ஒவ்வொரு கவளமா அதிகரிக்கணும். அதிகரித்து பௌர்ணமி அன்னைக்கு பதினைந்து கவளங்கள் உணவு சாப்பிடுவது. அப்புறம் மறுபடியும் தேய்பிறையில ஒவ்வொரு கவளமாக குறைத்து அமாவாசை என்று பட்டினி இருப்பார்கள். அதற்கு பேரு சாந்திராயண விரதம். அது பொதுவாக பிராயச்சித்தமா செய்யப்படுறது. இந்த சாந்திராயண விரதம் இருந்த பலனும், நூறு கன்னியாதானங்கள் செய்த பலனும், ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்த பலனும் இந்த ஸ்லோகத்தை படிக்கிறதுனால ஒருவர் அடையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பௌர்ணமி, அமாவாசையை, ஏகாதசி, துவாதசி போன்ற நாட்கள்ல இதை படிக்க மிகவும் விசேஷம். தினமும் சந்தியா காலத்துல படிப்பவர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம இவ்வளவு சிறப்பான இந்த ஸ்தோத்திரத்தை இந்த நன்னாள்ல தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாம ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ருணுத்வம் முனயः சர்வே கோபாலஸ்ய மகாத்மனः அனந்தஸ்ய பிரமேயஸ்ய நாம துவாதசகம் ஸ்தவம். அர்ஜுனாய புரா கீதம் கோபாலேன மகாத்மனா த்வாரகாயாம் பிரார்த்தயதே யசோதாश्च சந்நிதௌ. न्यासम् अस्य श्रीकृष्णद्वादशनामस्तोत्रमहामन्त्रस्य फल्गुणऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीकृष्णपरमात्मा देवता, ॐ बीजं, स्वाहायेति शक्तिः, श्रीगोपालकृष्णप्रीत्यर्थे जपे विनियोगः। ध्यानं जानुं व्यामपि धावन्तं बाहुं व्यामति सुन्दरं सकुण्डलालकं बालं गोपालं चिन्तयेदुषः। श्रीकृष्ण उवाच. किं नु नाम सहस्रेण विज्ञातेन तवार्जुन यानि नामानि विज्ञाय सर्वपापैः प्रमुच्यते तानि नामानि वक्ष्यामि शृणुष्व त्वं महामते। प्रथमं तु हरिं विन्द्या, द्वितीयं केशवं तथा तृतीयं पद्मनाभं च चतुर्थं वामनं स्मरेत्, पञ्चमं वेदगर्भं तु षष्ठं च मधुसूदनं सप्तमं वासुदेवं च वराहं चाष्टमं तथा नवमं पुण्डरीकाक्षं दशमं तु जनार्दनं कृष्णमेकादशं विन्द्या द्वादशं श्रीधरं तथा। एतानि द्वादश नामानि विष्णुप्रोक्ते विधीयते। सायं प्रातः पठेन्नित्यं तस्य पुण्यफलं शृणु। चान्द्रायणसहस्राणि कन्यादानशतानि च अश्वमेधसहस्राणि फलं प्राप्नोत्य संशयः। अमायां पौर्णमास्यां च द्वादश्यां तु विशेषतः प्रातः काले पठेन्नित्यं सर्वपापैः प्रमुच्यते। इति श्रीमन्महाभारते अरण्यपर्वणि श्रीकृष्णद्वादशनामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। ஹரிஹி ஓம். நாம இந்த தினத்துல ஸ்ரீ ஸ்கந்த மகாபுராணத்துல குமரிகா கண்டத்துல உள்ள ஸ்ரீ கார்த்திகேயரின் நூத்தி எட்டு நாமங்கள் கொண்ட ஸ்ரீ கார்த்திகேய அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இது மிகவும் அரிதான ஒரு ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை யார் கூறினாலும் அவர்களுக்கும் அவரை சார்ந்தோர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்மைகளும் பாக்கியமும் பெருகும்.
இந்த ஸ்தோத்திரத்தை சொல்வதன் மூலம் ஒருவரது பாபங்கள் அழிகின்றன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நன்னாளில் முருகப்பெருமானை வணங்கி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் என அனைத்து பேர்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ கார்த்திகேய அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம்.
தியானம். சிந்தூராருணகாந்திமிந்துவதனம் கேயூரஹாராதிபிः திவ்யைராபரணைர்விபூஷிததனும் ஸ்வர்கஸ்ய சௌக்யப்ரதம் அம்போஜாபயசக்திகுக்குடதரம் ரத்னாங்கராகாம்சுகம் சுப்ரஹ்மண்யமுபாஸ்மகே பிரணமதாம் பீதிப்ரணாசோத்யதம். விஸ்வாமித்ரஸ்து பகவான் குமாரம் சரணம் கதஹ தவம் திவ்யம் சம்பிரச்சக்ரே மகாசேனஸ்ய சாபி சஹ. அஷ்டோத்தரசதநாம்னாம் ஸ்ருணு த்வம் தானி பால்குண ஜபேன யேஷாம் பாபானி யாந்தி ஞானமவாப்னுயாத். த்வம் பிரம்மவாதி த்வம் பிரம்மா பிரம்ம பிராமணவத்சலஹ பிரம்மண்யோ பிரம்மதேவश्च பிரம்மதோ பிரம்மசங்கிரஹ. த்வம் பரம் பரமம் தேஜோ மங்களானாं ச மங்களம் அப்ரமேய குணश्चैव மந்த்ராணாं மந்த்ரகோ பவான். த்வம் சாவித்ரீமயோ தேவக சர்வத்ரைவாபராஜிதः. மந்த்ரः சர்வாத்மகோ தேவக ஷடக்ஷரவதாம் வரக கவாம் புத்திரः சுராரிக்னக சம்பவோ பவபாவனக. பினாகி சத்ருஹா சைவ கூட்டஸ்கந்தசுராக்ரணீஹ द्वादशो भूर्भुवो भावी भुवः पुत्रो नमस्कृतः. नागराजः सुधर्मात्मा नागपृष्ठः सनातनः. हेमगर्भो महागर्भो जयश्च विजयेश्वरः. त्वं कर्ता त्वं विधाता च नित्यो नित्योरिमर्दनः. महासेनो महातेजा वीरसेनश्च मूपतिः. सुरसेनः सुराध्यक्षो भीमसेनो निरामयः. शौरिर्यदुर्महातेजा वीर्यवान् सत्यविक्रमः. तेजो गर्भो सुररिपुः सुरमूर्तिः सुरोर्जितः. कृतज्ञो वरदः सत्यः शरण्यः साधुवत्सलः. सुव्रतः सूर्यसङ्काशो वह्निगर्भो रणोत्सुकः. पिप्पली शीघ्रगो रौद्रिर्गाङ्गेयो रिपुदारणः. कार्तिकेयः प्रभुक्षान्तो नीलदंष्ट्रो महामनाः. निग्रहो निग्रहाणां च नेता त्वं दैत्यसूदनः.
பிரக்ரஹ பரமானந்த க்ரோதக்ரஸ்தாரகோச்சிதः குக்குட்டி பகுலோ வாதி காமதோ பூரிவர்தனः அமோகோ மிருததோ ஹ்யக்னிः சத்ருக்னः சர்வபோதனः அனகோ ஹ்யமரः ஸ்ரீமான் உன்னதோ ஹ்யக்னிசம்பவः பிசாச்சராஜः சூர்யாபः சிவாத்மா த்வம் சனாதனः. ஏவம் ச சர்வபூதானாं சம்ஸ்துதः பரமேஸ்வரः. நாம்னாமஷ்டசதேனாயं விஸ்வாமித்ரமஹர்ஷிணா பிரசன்னமூர்த்திராகேதம் முனீந்திரவ்ரியதாமிதி. மம த்வயா த்விஜஸ்ரேஷ்ட ஸ்துதிரேஷா விநிர்மிதா பவிஷ்யதி மனோபீஷ்டப்ராப்தயே பிராணினாं புவி விவர்ததே குலே லக்ஷ்மிஸ்தஸ்ய யः பிரபடேதிமம். न ராட்சசாः பிசாச்சா வா ந பூதானி ந சாபதः விக்னகாரீணி தத்கேஹே யத்ரைவம் சம்ஸ்துவந்தி மாம். துஷ்வப்னம் ந ச பஷ்யேத் ச பத்தோ முச்யேத பந்தனாத். தவஸ்யாஸ்ய பிரபாவேன திவ்யபாவः புமான் பவேத். இதி ஸ்ரீஸ்கந்தமஹாபுராணே மாகேஸ்வரகண்டாந்தர்கதே குமாரிகாகண்டே ஸ்ரீ கார்த்திகேய அஷ்டோத்தரசதநாமஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த கார்த்திகேயனின் சக்தி வாய்ந்த நாமங்கள் மகாமுனிவரான விஸ்வாமித்ரரால் வழங்கப்பட்டது. இதை இந்த நன்னாளில் பாராயணம் செய்வதால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். கெட்ட கனவுகள், துர்சக்திகள் மற்றும் பயம் என அனைத்துமே விலகும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். அனைவரும் தவறாமல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.